பேசுகிறதா ரெக்கார்ட் ஆகும். சரி, சைலண்டாக பேசுங்க, அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஆ
நாங்கள் வந்து டி நகர் சிவஞானம் தெருவில் அண்ணா தொழிற்சங்கத்திலேருந்து ஆட்டோ டிரைவருங்களாம் பேசுகிறோம்.
ஆ
எங்களுக்கு இன்னிலேருந்து தமிழ்நாடு சுதந்திர ஆட்டோ மீட்டர் கட்டணத்துலேருந்து அந்த தொழிற்சங்கத்தை இணைஞ்சிருக்கிறோம். இது வந்து கிலோமீட்டருக்கு வந்து பதினெட்டு ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு.
சத்தமாக.
மினிமம் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டருக்கு வந்து ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
இது வந்து எல்லா பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்கள் மீட்ரு போட்டே கண்டிப்பாக ஓட்டுறோம். நீங்கள் மீட்ரு கட்டுறதுக்கு மேலே எங்களுக்கு பத்து ரூபா கூட எக்ஸ்ட்ரா வேண்டாம், நாங்களும் எக்ஸ்ட்ரா வாங்க வாங்க மாட்டோம்.
ஒரு ரூபா கொடுத்தா கூட எங்களுக்கு தேவையில்லை.
இன்னிலேருந்து நாங்கள் அண்ணா தொழிற்சங்கத்தில் இருக்கிற ஆட்டோ டிரைவருங்க எல்லாரும் இந்த சுதந்திர மீட்டர் ஆட்டோ கட்டுறதான் ஜாயின் பண்ணிக்கிறோம். நாங்கள் இந்த மாதிரி மீட்ரு போட்டு தான் நாங்கள் யூனியன்லேருந்து ஓட்டுறோம். எங்கே போனாலும் மீட்ரு தான். நீங்கள் எதுவும் பேரமெல்லாம் பேச மாட்டோம், டிமாண்ட் பண்ண மாட்டோம். இதுக்கு நீங்கள் பொதுமக்கள் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பாக இந்த ஓலா ஊபருக்குலாம் நீங்கள் புக் பண்ணாதீங்க. நீங்கள் வண்டியில் ஏறுங்க, எங்கே போகணுமோ நாங்கள் மீட்ரு போட்டு ஓட்டுறோம். மீட்டரில் வந்து பேமெண்ட் எங்களுக்கு கொடுத்தா போதும்.
ஆனால் இந்த ஸ்டாண்ட் எங்கண்ணா இருக்குது?
இந்த ஸ்டாண்டு வந்து சிவஞானம் தெரு டி நகரில் இருக்குது.
சிவஞானம் தெரு
சிவஞான தெரு டி நகரில் இருக்குது.
டி நகரில்
இனிமேல் உங்கள்கிட்ட வந்து பொதுமக்கள் வந்து ஆட்டோவை கேட்டிங்கன்னா நீங்கள் மீட்ரு தான் போடுவீங்க,
மீட்டர் தான் போடுவோம்.
ஆமாம் ஆமாம், மீட்ரு தான் போடுவோம்.
மீட்ரு கட்டணம் தான் போவீங்க, டிமாண்ட் பண்ண மாட்டீங்க, பேரம் பேச மாட்டீங்க.
மீட்டர் கட்டணம் தான், டிமாண்ட் பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம்.
இந்த தொழிற்சங்கம் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு நம்ம டி நகரில் முதல் முறையாக நீங்கள் செய்கிறீங்க, நான் வா பாராட்டுறேன்.
ஆமாம்,
ஆனால் இது வந்து இப்போ மட்டும் இல்லை, இனிமே வாழ்நாள் முழுவதும் ஆட்டோவில் மீட்ரு கட்டணத்தில் மட்டுமே நம்ம பயணிப்போம் அப்படிங்கிறத.
மீட்டர் தான், மீட்டர் கட்டணம் தான் ஓட்டுவோம். மீட்டர் கட்டணம் தான்.
கண்டிப்பாக எங்களுடைய எல்லாருடைய ஒட்டுமொத்த கருத்து அதுதான்.
ஏன்னா பொதும பொது
எங்களுக்கு மீட்ரு தான்.
பொதுமக்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒ ஒத்துழைப்பு தரணும்.
பொதுமக்களுக்கு வந்து
அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் மீட்ரு போட்டு தான் ஓட்டுவோம். மினிமம் ஐம்பது ரூபா, one point eight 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 point பதினெட்டு ரூபா கிலோமீட்ரு.
ஓகே
ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அந்த ஒரு ரூபாய் உங்களுக்கு நாங்கள் திருப்பி தான் கொடுக்க போகிறோம். நாங்கள் அதை வாங்கி வாங்கவும் மாட்டோம். எங்களுக்கு மீட்ரு காசு கொடுத்தாலுமே போதும்.
ஓகே
நீங்கள் பொதுமக்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா அது போதும் எங்களுக்கு.
ஓகே ஏன்னா இப்போ அரசாங்கம் வந்து பதினோரு வருஷமாக நம்மளுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணலை. ஆட்டோ தொழிலாளி எல்லாமே வந்து இப்போ ஸ்டாண்டில் ஓட்டுறவங்க பேர் தான் பெரிய குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க, அதிகமான காசு வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதை நம்ம முதல் முறையாக அன் முறியடிக்கிறதுக்காக நம்ம வந்து இனிமேல் டி நகரில் இருக்கிற அண்ணா
முறியடிப்போம்.
அண்ணா சுற்றி மாதிரி ஆ
ஆட்டோ தொழிற்சங்கத்தில் மூலமாக நாம் வந்து இதை முத முறையாக கையாண்டிருக்கோம். நாங்கள் மீட்ரு கட்டணத்தில் தான் போகிறோம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எல்லாட்டையும் மீட்ரு வச்சுருக்கீங்களா நீங்கள்?
எல்லாரும் மீட்ரு இருக்குது.
எல்லாரும் மீட்ரு
இப்போ ஒரு வண்டி கூட மீட்ரு போட்டு பீச்சுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம்.
ஓகே, இது வந்து மீட்ருங்கிறது ஆப் மூலமாக நம்ம தற்காலிகமாக அரசாங்கம் வந்து செஞ்சு தராதனால நம்ம ஆப் வச்சு பொதுமக்களுக்கு கொடுக்குறோம்.
ஆமாம்,
அவங்களுக்கு பில்லு வேணாலும் கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
இனிமேல் அரசாங்கம் திருத்தினா நம்ம வண்டியில் உள்ள மீட்டரையும் நம்ம பயன்படுத்துறதுக்கு தயாராக இருக்கோம் தயாராக இருக்கோம்.
கண்டிப்பாக ரெடியாக இருக்கிறோம். ஆமாம் ஆமாம்
நம்மளுக்கான தேவை சரியான விலை நிர்ணயம், பொதுமக்களுக்கு சரியான விஷயத்தில் போ போகிறதுக்கு.
ஆமாம்,
ஓகேங்களா? ஓகே
இப்போ இப்போ மீட்ரு போட்டு இப்போ அட்டாச் பண்ணி இப்போ மீட்ரு கட்டணம் மூலயமா தான் ஒருத்தர் சவாரி அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே
பீச்சுக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
பீச்சுக்கு அனுப்பிச்சிக்கிறோம்.
ஓகே கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அதுக்கு?
இங்கே ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்ல மீட்ரு போட்டு ஓட்டுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே, கஸ்டமர் மேலே வர வரவேற்பு இருக்கிறீங்க கஸ்டமர்.
வரவேற்கிறோம்,
ஓகே, இது
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக வரவேற்பு.
எல்லாரும் இப்போ ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லையும் சரி, ஓலா யூபரில் நீங்கள் அதாவது ஆன்லைன் எந்த ஆப்லையாக இருந்தாலும் சரி, சவாரி எடுத்தீங்கன்னா பேரம் பேசாதீங்க, அமௌண்ட்டு வந்து எவ்வளோன்னு கேட்காதீங்க, எங்கே போகணும்னு கேட்காதீங்க.
நாங்கள் பேரம் பேச மாட்டோம்.
வரமா மீட்ரு போடுறோம், எங்கனாலும் இறங்கிக்கங்க, எங்களுக்கு உள்ள அமௌண்ட்டை காசை கொடுத்துருங்க.
எங்களுக்கு மீட்டருக்கு உண்டான காசை கொடுத்துரும்.
ஒரு ரூபா கூட உங்கள் காசு எங்களுக்கு வேண்டாம், எங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மட்டும் எங்களுக்கு கிடைச்சா போதும்.
போதும்.
ஓகேங்களா? இதுதான் நம்ம கான்செப்ட்டு. ஏன்னா auto_driver வந்து விஷயம் எப்படின்னா, இந்த ஆட்டோ டிரைவர்னாலே அதிகமான வாங்குறாங்க, அதிகமாக பண்ணுறாங்க. பொதுமக்களில் நிறைய பேர் வந்து, அதாவது பத்தில், அதாவது எந்த தொழிலையுமே பத்து பேர் வந்து தப்பான ஒரு விஷயம் இருக்க தான் செய்யும். அந்த பத்து பேரை தான் அதிகமாக பேசுகிறாங்க. நல்லா செய்கிறவங்கள யாருமே கேட்கறதில்ல. இனிமேல் எல்லா ஆட்டோ ஓட்டுநரும் சென்னையில் நம்ம உதாரணமாக தொழிற்சங்கத்து மூலமாக முத முதல்ல நம்ம எடுத்திருக்கீங்க. எனக்கு வாழ்த்துக்கள். இதை உங்கள் தொழிற்சங்கத்தில் எல்லா ஆட்டோ ஸ்டாண்ட்லேயும் இதை ஃபாலோ பண்ணணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஓகேங்களா?
உங்களுடைய எங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வாழ்த்துக்கள்.
பொதும
நீங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ இது பண்ணிக்கிறீங்களே, அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே
நாங்களும் மீட்ரு போட்டு ஓட்டணும்னு எங்களுக்கு ஆசை.
ஓகே
இந்த இது காட்சி எங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்க, ஓகே, நன்றி. பொதுமக்களும் நம்மளுக்காக அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இந்த தருணத்தில் நம்ம கேட்டுக்கிறோம். ஓகேங்களா?
சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு.
கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம நியாயமாக இருக்கும்போது அவங்களும் நம்ம நம்மளோட வழி அவங்களும் தெரியும். அவங்களும் நம்மளே மாதிரி ஒருத்தர் தான். கரெக்டுங்களா? கட்டாயம் அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குறித்த ஒரே ஒரு மீட்டர் கட்டணத்தில் நம்ம பயணிப்போம். ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு வாங்காமல் ஒரே மாதிரி பயணிப்போம். சரிங்களா? நன்றிங்க. ஒத்துழைச்ச.